அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக வெளிவரக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் நம்ம வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம், சனிக்கிழமை. அதாவது எம்ஏடபிள்யூஎஸ் மூலமாக டிப்ளமோ லெவல் போஸ்டிங்கில் கவுன்சிலிங்கில் போய் வித்துஹெல்டு ஆனவங்களுடைய இதை வந்து அவங்க வெளியிட்டாங்க. வித்துஹெல்டு அப்படின்னா அவங்களுக்கு வந்து போஸ்டிங் கிடையாதுன்னு தான் அர்த்தம். அப்படி வித்துஹெல்டு வெளியிட்ட லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு செய்யப்பட்டவங்களுடைய எண்களும் அதில் வந்துருந்துச்சு அப்படின்னு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். அதுக்கு பின்னால் நம்ம வந்து விசாரிக்கும் போது இந்த மாதிரி ECE முடிச்சுட்டு ஒர்க் இன்ஸ்பெக்டர் போஸ்ட்டில் போய் எலக்ட்ரிக்கல் இசிஇக்கு வந்து எலக்ட்ரிக்கல் கவுன்சிலிங் போய் எலக்ட்ரிக்கலில் உள்ள போஸ்ட் அவங்க எடுக்கும்போது அப்போ எடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா ட்ரிபிள் இயும் இசி ஈக்குவல் கிடையாது. அதாவது ஒர்க் இன்ஸ்பெக்டரில் நீங்கள் எடுக்க முடியாது, மெட்ரோ டிபார்ட்மெண்ட்டில் மட்டும்தான் எடுக்க முடியும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த லாஸ்ட் நாள் கவுன்சிலிங்கில் ECE முடித்த ஒரு ஒன்பது எஸ்சிஏ உமன் கேண்டிடேட்டுக்கு அந்த கவுன்சிலிங்கில் வந்து நாட் எலிஜிபிள்னு சொல்லி அவங்கள்ட்ட சொல்லிட்டாங்க. அதனால அவங்க சில பேர் என்ன பண்ணுறாங்க, பேசும்போது எங்களுக்கு முன்னால் ECE முடித்தவங்கெல்லாம் ஆர்டர் வாங்கியிருக்காங்களே அப்படின்னு அவங்க இன்ஃபார்ம் பண்ணும்போது, இல்லை இல்லை யாராக இருந்தாலும் இசிஇக்கு ஒர்க் இன்ஸ்பெக்டரில் அதாவது முனிசிபாலிட்டியில் எடுக்க முடியாது, சென்னை மெட்ரோவில் எடுக்க முடியும்னு சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்கள திருப்பி அனுப்பிச்சுட்றாங்க. அப்படி அனுப்பும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் மண்டே டியூஸ்டே வந்து டேரக்டரை பாருங்கள் அப்படி இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று இந்த லாஸ்ட் நாள் கவுன்சிலிங்கில் போய் ECE முடிச்சுட்டு போஸ்டிங் எடுக்க முடியாமல் போன அந்த ஒன்பது எஸ்சிஏ உமன் கேண்டிடேட்டும் அதுக்கு பிறகு அதுக்கு முன்னால் போஸ்டிங் தேர்வு செஞ்சும் வித்துஹெல்டில் நேம் இருந்த அவங்களும் போய் டேரக்டரை பார்க்கும்போது இல்லை ரூல்ஸில் வந்து இல்லை, ஸோ வந்து உங்களுக்கு வந்து இது வந்து civil mechanical electrical, so electrical முடித்தவங்க எடுக்க முடியும், ஸோ இசி முடித்தவங்க எடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்களுக்கு போஸ்டிங் இல்லைன்னு சொல்லிட்டாதா நம்மக்கிட்ட அவங்க ஷேர் பண்ணாங்க. ஸோ ரூல்ஸ் வந்து ரூல்ஸு தான், ஸோ அதனால் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க. நம்மளோட வீடியோ போட்டிருந்தோம், இஎன்ஐ வந்து ஈக்குவல் டு ட்ரிபிள் இ இசிஇங்கும் போது ECE வந்து ட்ரிபிள் இ ஈக்குவல் தானே அப்படின்னு வீடியோ போட்டிருந்தோம். அந்த ஜீவோவெல்லாம் அவங்க நாம் அவங்க அனுப்பிச்சி விட்டோம். அவங்க மேற்கோள் காட்டி பேசியிருக்காங்க. இருந்தாலும் வந்து அது வந்து ஓகே தான், ஆனால் வந்து இந்த பதவிக்கு வந்து ஈஸியாக எடுக்க முடியாது, இந்த இந்த பதவிக்கு வந்து ஒர்க் இன்ஸ்பெக்டர் பதவிக்கு வந்து ஈஸி எடுக்க முடியாது, ஸோ ட்ரிபிள் இ மட்டும் எடுக்க முடியும்னு சொல்லி அவங்கள வந்து இது பண்ணி அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இதுதான் நடந்தது. ஏன்னா எல்லோரும் அதை பற்றி அப்டேட் கேட்டாங்க, என்னாச்சு போனது அப்படின்னு. அதே மாதிரி ஈஸி முடிச்ச நிறையா பேர் நம்மகிட்ட பேசியிருந்தாங்க.
அதாவது வேலைவாய்ப்பு இருக்குது இல்லைங்கிறத தாண்டி ஒரு ஒரு தெளிவான ஒரு இது வேணும் வேணும் ப்ராசஸ். டிஎன்பிஎஸ்சிக்கே அது இன்னும் வரலை அப்படிங்கும்போது இவங்களுக்கு என்ன வரும்? இவங்க இப்போ தான் இப்போ வந்திருக்காங்க. அதாவது பார்த்திங்கன்னா, ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு நம்ம அப்புன்னு சொல்கிறோம், ரோடு இன்ஸ்பெக்டர்னு சொல்கிறோம். ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியாகும் போதே இந்த படிப்புக்கு இந்த வேலைக்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு சொல்லிட்டாங்கனாலே முக்கால்வாசி பிரச்சனை சால்வ் ஆயிரும். ஆனால் அதை யாரும் பண்ணுறதே இல்லை. இங்கே இவங்க இஷ்டத்துக்கு எதாவது ஒன்று பண்ணுறது. இப்போ என்ன ஆகி போச்சு, அந்த எக்ஸாமை அட்டை அப்ளை பண்ணி படித்து எக்ஸாம் எழுதி அது ரிசல்ட் வர வெயிட் பண்ணி ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் நம்ம வந்து ஒரு பிரசவ காலம் மாதிரி நம்ம ஆர்வமாக வெயிட் பண்ணி வேலைக்கு வாங்குகிற நேரத்தில் உனக்கு நீ உனக்கு வேலை இல்லை அப்படின்னா இது நாள் வரைக்கும் அவங்க போட்ட அந்த எஃபர்ட்டுக்கு ஒரு மதிப்பு இல்லாமல் போயிருந்தான் அர்த்தம். நீங்கள் வேலை இல்லைன்னு சொல்லுங்கள். முதலே இந்த வே இந்த வேலைக்கு மட்டும்தான் ட்ரிபிள் இ எலிஜிபிள், இந்த வேலைக்கு மட்டும்தான் இசி எலிஜிபிள் அப்படின்னு நீங்கள் போட்டிருந்தாலே அந்த ஒரு பிரச்சனையும் வந்திருக்காது. அப்போ வந்து எல்லாமே எழுதி நம்ம நம்ம வேலை கிடச்சிரும் அப்படின்னு நம்பிக்கையாக கவுன்சிலிங் போனவங்களுக்கு வேலை இல்லைன்ட்டாங்க, ஓகே. ஆனால் நம்பிக்கையாக போஸ்டிங் எடுத்துகிட்டு நமக்கு நம்ம நான் வேலை கிடச்சிட்டோம் அப்படின்னு எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம். வீட்டில் வந்து பட வீட்டில் வந்து தூங்கிட்டு அடுத்த நாள் காலைல பார்த்தா வித்துக்கல்ல நம்ம நம்பர் இருந்தால் எப்படி இருக்கும்? அது எவ்வளோ பெரிய அதிர்ச்சியாக இருக்கும். அவங்களுடைய மனநிலையும் பார்க்கணும். எல்லாருக்கும் வந்து வலி வந்து ஒன்று தான். அதை வந்து ரியலாக வந்து ஃபீல் பண்ணி அதை இது பண்ணுறவங்களுக்கு தான் அந்த இது புரியும். ஸோ அதனால் வந்து இதுதான் வந்து ரியாலிட்டி. என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எந்த அப்டேட்னாலும் எம்ஏ டிபார்ட்மெண்ட் நம்ம ப்ராப்பராக வீடியோ அப்லோட் பண்ணுவோம். Thank you.